இறைவன் என்ன சொல்கிறான் இங்கே? கரும்பினில் கட்டி புகழ்வர்னு சொல்கிறார். கரும்புலற்காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்கு ஆள்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வரு கடவூர் வீரட்டனாரே.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Siva திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் ஆட்டவர்க்கம் இறைவா போற்றி. பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த ஒரு தேவாரங்களை எல்லாம் தொகுத்து பெரியோர்களெல்லாம் வைத்துவிட்டு சென்று விட்டிருக்கிறார்கள். அந்த பெரிய பெரிய செல்வத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையினால் ஒவ்வொரு கோயிலிலும் பாடப்பட்ட தேவாரங்கள் எல்லாம் அதில் இருக்கின்ற தமிழ் சுவையை அனுபவித்து நாம் உணர்ந்தால் இறைவனுடைய பக்தி மூலம் நமக்கு அவன் நமக்கு நாம் விரும்பியது எல்லாமே கிடைக்கும். நமக்கு இறைவன் அள்ளி அள்ளி கொடுப்பான். அந்த அளவிற்கு தேவாரங்கள் மிகவும் வலிமை வாய்ந்த, பக்தி சிறப்பு வாய்ந்த, இறைவனை ஈர்க்கும் அளவிற்கு அந்த காலத்திலே பெரியோர்கள் எல்லாம் பாடி வைத்துக்கிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர் பாடி வைத்து அப்படியே செல்லவில்லை, இதில் நமக்கு ஒரு பெரிய பெரிய செல்வமாக கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். பாடியதோடு முடியவில்லை, அது செல்வமாக நமக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 1600 ஆண்டுகள் முன்பு பாடப்பட்ட பாடல்கள், அவற்றை இப்பொழுது நாம் பாடுவதன் மூலம் இறைவனுடைய அருள் நமக்கு உள்ள கனி போல கிடைக்கும். என்ன அந்த வகையிலே நாம் தேவார பாடல்களை எல்லாம் பாட வேண்டும் என்று நமக்கு பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த பாடல்களை உங்களுக்கு நான் பாடி உங்களுக்கும் அந்த பெருமை வர வேண்டும், உங்களுக்கும் அந்த அருள் வர வேண்டும். அவனுடைய திருவருள் கிடைக்கிறதுனாலே எல்லா விதமான சௌகரியங்களும் போகங்களும் நாம் விரும்புகின்ற எல்லா விதமான ஆசாபாசங்கள் எல்லாம் கிடைக்கும் என்ற ஒரு தன்மையிலே இந்த ஒரு நிகழ்வு இந்த ஒரு செய்ய வேண்டும் என்று பெரியோர்கள் கேட்டுக்கொண்டுள்ளபடி நான் இதை உங்களுக்கு அர்ப்பணிக்க விரும்புகின்றேன். வணக்கம். இப்பொழுது பாட்டுக்கு செல்வோம். பெரும் புலற்காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போழ்வர் கடவூர் வீரட்டனாரே. ஏ ஏ ஏ. இப்படி ஒரு பாட்டை என்ன அந்த திருக்கடையூர் என்ற சேத்திரத்திலே கோயிலிலே அப்பர் பெருமான் பாடிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த பாட்டினுடைய பழமையானது 1500 ஆண்டுகளுக்கு குறையாமல் இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு அடியார்களும் அவர்கள் தோன்றிய காலத்தை வைத்து தான் நம்ம கணக்கிட வேண்டும். அப்படி வரும்போது 10 ஆண்டுகள் முன்பின் வரும். அப்படி கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டு இருந்த காலத்தில் இருந்தவர் அப்பர் பெருமான் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசு சுவாமிகள். அவர்கள் அள்ளி அள்ளி நமக்கு பக்தி செல்வத்தை கொடுத்துருக்கிறார்கள். அந்த பக்தி செல்வத்திலே நாம் ஒரு சிறு துளியைத்தான் அனுபவிக்கப் போகின்றோம். எல்லாவற்றையும் ஒன்றாக அனுபவிக்கிறதுக்கு காலம் போதாது. நாம் அதற்கெல்லாம் தயாராகவும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த இறைவன் என்ன சொல்கிறான், இங்கே கரும்பினில் கட்டி புகழ்வார்னு சொல்கிறார். இந்த திருக்கடையூரில் இருக்கின்ற பெருமான் கடவூர், அதுக்கு கடவூர் என்பது அதனுடைய பழைய பழமையான பெயர். திருக்கடையூர்னு சொல்லி அது மாறிவிட்டது. கடவூர் என்று ஏன் பெயர் வந்தது? பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு செல்வன் ஒரு 16 ஆண்டு அகவைகள் முடியும் பொழுது அவருடைய பெற்றோர்கள் அவனை கூட்டு கொண்டு வந்து இந்த கோயிலிலே விட்டு விட்டார்கள். ஏன் விட்டார்கள் என்றால், ஒரு அந்தர குலத்திலே இருந்த அம்மையும் அப்பனுமாக இருந்த ஒருவருக்கு குழந்தை பேரே இல்லாமல் போய்விட்டது. குழந்தை பேர் வேண்டும் என்று திருக்கடையூரில் அவர்கள் பலகாலம் இறைவனை வேண்டி அழுது புலம்பி தவித்து அவனுடைய சரணாகதி அடைந்தார்கள். அவன் இறைவனை இதை கேட்டு அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று, நீங்கள் நான் உங்களுக்கு நீண்ட காலம் இருக்கின்ற ஒரு மகன் வேண்டுமா, அல்லது நல்ல மிகவும் பக்தி மார்க்கத்திலையும் நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பெரிய ஒரு அருள் வாய்ந்த ஒரு பையன் வேண்டுமா என்று கேட்கும்போது, எங்களுக்கு நீண்ட நெடுங்காலம் இருந்து இருக்கிறதை விட குறைந்த வயதாக இருந்தாலும் அவன் அடுத்தவங்களுக்கு பயன்பட்டு ஊராருக்கெல்லாம் பயன்பட்டு நாங்கள் பெற்ற பலனை நாங்கள் அடைந்து அவனும் வளர்ந்த பலனை அவன் அடைய வேண்டும். கடவுளே, நீங்கள் அப்படிப்பட்ட வயது குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு அப்படிப்பட்ட குழந்தை கொடுத்தால் போதும் என்று சொல்லவும் அதற்கு இசைந்தான் இறைவன். அதன் மூலம் அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை 16 ஆண்டுகள் வந்தது. 16 ஆண்டுகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடைசி பிராயம். இப்படி இறைவா நீ கொடுத்த செல்வத்தை நீ எடுத்துக்கொள்வதற்காக நீ இருக்கின்றாய், நான் உங்களை வந்து மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அந்த பாலகன் என்ன பண்ணுகின்றான், இறைவா நான் உங்களை பற்றியெல்லாம் பெருமையாக கேள்விப்பட்டிருக்கின்றேன், நான் சிறுவன், 16 வயது சிறுவன், எனக்கு என்ன தெரியும், இப்படி அவங்களை வந்து நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் உறவாடி இருக்கின்றீர்கள், இத்தனை ஆண்டுகள் தான் இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டு கொடுத்திருக்கின்றீர்கள், நான் உங்களுக்கு என்ன செய்து குறை செய்தேன், எனக்கு நீங்கள் நிறைய ஞானத்தை கொடுத்து எல்லா அறிவையும் கொடுத்து நான் வந்து நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்து அடுத்தவர்களுக்காகவே நான் வாழ வேண்டும், அடுத்தவர்களுக்கெல்லாம் நான் வந்து தொண்டு செய்து உன்னை பாடி தொண்டு செய்து அவர்களையெல்லாம் நான் வந்து ஊக்குவித்து அவர்களையெல்லாம் பக்தி நெறிக்கு இழுத்து அவர்களையும் பெரிய பக்தி சுரண்மணியாக இருந்து அவர்கள் வந்து மறையும் காலத்திலே மிகவும் நன்றாக வாழ்ந்த ஒரு திருப்தி அவர்களுக்கு வேண்டும், இருக்க வேண்டும். அப்படி நான் எல்லா ஜனங்களுக்கும் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதே போன்று எனக்கு நீங்கள் நீண்ட ஆயுளை தந்து ஆக வேண்டும் என்று கதறுகின்றான் அந்த பாலகன். அதை மனதிலே ஏற்றுக்கொண்டால், மனதிலே ஏற்றுக்கொண்டு செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டார் திருக்கடையூர் பெருமான். அது யமதூதர்கள் வந்து நின்றது அந்த பையனுக்கெல்லாம் தெரிந்தது. 16 வயது பாலகனுக்கு டைம் காலம் முடிந்து விட்டது. கோயிலில் இருந்தால் என்ன, குளத்தில் இருந்தால் என்ன, வெளியே இருந்தால் என்ன, உன்னுடைய வேலையை பிடிக்க வேண்டும் என்பது பிடிக்க சொல்லி அந்த யமதூதர்கள் வந்து பிடிக்க பார்த்தார்கள். அந்த கயிறெல்லாம் அறுந்து போய்விட்டது. அவன் அந்த பையனை தொட முடியவில்லை. அதற்கப்புறம் யமதர்மனே வந்தான். இறைவன் சன்னிதானத்துக்கு வந்தார். இறைவன் சன்னிதானத்தில் பையன் இருந்தான். இறைவா காப்பாற்று, எனக்கு நீதான் எனக்கு கருணை காட்ட வேண்டும். நான் வாழ நினைப்பது எனக்காக மட்டுமல்ல, நீயா உன்னால் படைக்கப்பட்ட சகல ஜனங்களுக்கும் நான் உதவி செய்ய வேண்டும் சொல்லி கொண்டிருந்த போது இந்த யமதர்மன் வந்து நான் கூப்பிடுகின்றேன் ஏன் வரவில்லைன்னு சொல்லி அந்த கயிற்றை சுற்றி வேகமாக இருந்து விட்டான் அந்த பையன் மேலே, பாலகன் மேலே. இறைவனுக்கு கோபம் வந்து என்னை பற்றி அவன் பேசிக்கொண்டிருக்கின்றான், பாட்டு முடியவில்லை, அவனுடைய கோரிக்கை முடியவில்லை, அதற்குள்ளாக நீ அவனை வந்து நீ உயிரை வாங்க நினைக்கின்றாய் என்று சொல்லி அவனை சூலாயத்தினாலே தடுத்து அவனுடைய உயிரை வாங்கிவிட்டார் இறைவன். பாலகா வான்னு சொல்லி அவனுக்கு நீண்ட நெடுங்காலம் கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டிலே என்று வைத்துக்கொள்வோம். மனித பிறவிக்கு 100 ஆண்டு, அது 120 ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அது 100 ஆண்டுகள் இருந்து நீ நல்லா நல்லா நன்றாக சேவை செய்து நீ விரும்பியபடியே என்னிடம் வந்து அடைவாய் என்று சொல்லி அனுப்பிச்சி விட்டுருக்கார். ஒரு காலத்திலே வந்து மார்க்கண்டேய பெருமான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வயசில் வந்து எனக்கு நீங்கள் எவ்வளவோ, நான் சின்னவன், எவ்வளவோ அடியார்கள்லாம் உங்களை பாடுகிறார்கள், நீங்கள் எனக்கு இந்த கருணை காண்பித்திருக்கிறீர்கள், அவங்களுடைய அடியானாகிய அந்த யமதர்மராஜன் தன்னுடைய பணியை செய்ய வேண்டும். அதற்கு வேண்டிய ஒரு நிகழ்வை நீங்கள் தான் நிகழ்த்த வேண்டும். இறைவன் வந்து யமதர்மராஜையும் எழுப்பி அவரையும் வந்து உயிர் கொடுத்து அவருக்கு எழுப்பி அவருடைய தன்னுடைய வேலையை பார்க்க சொல்கின்றார். யமதர்மன் சாஸ்தா நமஸ்காரமாக காலில் விழுந்து, இனிமேல் உங்கள் அடியார்களை நான் வந்து துன்புறுத்த மாட்டேன், எங்களுக்கு அந்த விதிக்கப்பட்ட நேரம் கடந்தாலும் இறைவா உன்னை நாங்கள் கேட்டு உன்னுடைய அனுமதி பெற்றுத்தான் அவர்களை நான் இழுப்பேன், இல்லை அவருடைய உயிரை பெறுவேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் யமதர்மன் மேலோகம் சென்று வருகின்றார். இறைவன் தன்னுடைய சக்தியினால் அவனை கடந்து போக சொன்னார் அல்லவா? அது கடத்தல் என்றால் வெற்றி பெறுதல். திரு கடவூர், நாளடைவில் திருக்கடையூர் என்று அறிவிட்டது. அது கடவூர், கடத்தல், வெற்றி பெறுதல். அது அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் வெற்றி பெற்றால் கடந்தான், கடாரம் கொண்டான் அப்படின்னு கடந்தான் என்று தான் பேசுவார்கள். கடந்தான் என்றால் வெற்றி பெற்றான் என்று அர்த்தம். போரிலே வெற்றி பெறுவதற்கு கடத்தல் என்று பெயர். அந்த திருக்கடவூர் என்று சொல்லுகின்ற இடத்துல இன்னொரு கோயிலும் உண்டு, கடவூர் மயானம் என்று சொல்வார். அதை திருக்கடவூர், அந்த திருக்கடவூரில் இந்த சம்ஹாரம் நடந்த இடத்துக்கு மயானம் என்று ஒரு சொல்லை அந்த காலத்தில் சொல்லி வைத்தார்கள். அதுவும் இறைவன் இருக்கின்ற கோயில்தான். அந்த அந்த இடத்துல தான் இறைவன் அந்த அவனுக்கு வந்து உயிர் கொடுத்து யமதர்மனை எழுப்பினார். ஆக அந்த கடவூர் மயானம் என்று ஏன் பெயர் பெற்றது என்றால், இந்த ஒரு உயிர் போன இடத்துக்கு இப்போ ஒரு உயிர் போய் உயிரற்று கிடந்தால் அந்த இடம் மயானம் அதை பார்த்தா கருதப்படும். அது கடவூர் மயானம் என்று சொல்லி அந்த கோயிலையும் பக்கத்திலே இருக்கின்றது. அந்த திருக்கடவூர் கோயிலுக்கு பக்கத்தில் திருக்கடவூர் மயானம், இது வெறும் திருக்கடவூர், திருக்கடவூர் மயானம். அதுவும் மிகவும் பெரிய கோயில். அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். உள்ளே வெளியே போய் பார்க்க மாட்டார்கள், மயானம்னு சொல்லி பயந்து கொண்டு பார்க்க மாட்டார்கள். அது தவறு. மயானம் என்பது தன்னுடைய ஆற்றலை சொல்ல இடம் தானே தவிர அந்த மற்ற நம்முடைய ஜனங்கள் போகிற மயானம் கிடையாது. பெரும் புலற்காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்கு ஆல்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வரு கடவூர் வீரட்டனாரே. கரும்பினில் கட்டி போல்வரு கடவூர் வீரட்டனாரே.
கரும்பிலே இருக்கின்ற கட்டி போல கரும்பை வெட்டினால் சாரான வந்து நமக்கெல்லாம் இன்பத்தை கொடுக்கும் என்ற நிலையிலே கரும்பினில் கட்டி போட்டு இருப்பானாம். கரும்பினில் கட்டிங்கிறது கற்கண்டு, அது கரும்பில் கரும்பு கட்டி என்று அப்பர் பெருமான் பாடுகின்றார். கரும்பினில் கட்டி போல்வர் கடவுர் வீரட்டனாரே. ஏ திருச்சிற்றம்பலம். நிகழ்வு நடந்த இடம் எந்த இடத்திலே இருக்கின்றது என்று மக்களுக்கு தெரிந்தால் அவர் கோயிலுக்கு செல்வது மிகவும் சுலபமான காரியம். ஒன்றுமில்லை, மயிலாடுதுறை என்பது எல்லாருக்கும் தெரியும். கும்பகோணத்திலிருந்து பக்கத்திலே மயிலாடுதுறை தலம் இருக்கின்றது. அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மைல் 10 கிலோமீட்டருக்குள்ளே இந்த திருக்கடையூர் இருக்கின்றது. ஆகவே இந்த கோயிலை எல்லாம் நாம் பார்க்குவது நம்ம கடமை. அதற்கு வந்து வேண்டிய அளவுக்கு நமக்கு வந்து அருள் தருவது அவன் கடமை. தன் கடன் அடியை அணையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்த்தி என் போன்ற ஒரு பக்தி மார்க்கத்திலே செல்ல வேண்டிய ஒரு கடமை உள்ள எங்களை போன்றவரை எல்லாம் ஊக்கம் தருவதற்கெல்லாம் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே உங்களையெல்லாம் வாழ்த்தி வணங்கி இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் மேலும் மேலும் சிறக்கச் செய்து எங்களை போன்ற இறையடியார்களை எல்லாம் நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை திரும்ப வாழ்த்துகிறேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.